முத்துக்களை பார்க்கிலும் ஞானமே நல்லது, இச்சிக்கப்படத்தக்கவைகள் எல்லாம் அதற்கு நிகரல்ல என்று ஞானத்தின் மேன்மையை நமக்கு கற்றுக் கொடுக்கிற கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஞானவான்களாக செயல்படுவோம். ஒரு அறிஞர் காட்டுப்பாதையில் நடந்து கொண்டிருந்தார். இருட்டிவிட்டது. அவர் களைப்பாகவும் காணப்பட்டதால் சற்று அமர்ந்து ஓய்வு எடுத்தார். திரும்பி பார்த்தார். அது ஒரு சுடுகாடு. நான்கு முரடர்கள் சற்று தூரத்தில் திருடியதை பங்கு போட்டுக் கொண்டிருந்தனர். அவர்கள் இந்த அறிஞரை பார்த்து விட்டனர். கரங்களில் கத்தியுடன் அவரை நெருங்கினர். தப்பித்து ஓட முடியாதவராக, ஆனால் பயப்படாதவராக திருடர்களை உற்று நோக்கினார். யார் நீ? என்ன வைத்திருக்கிறாய் என்றான் ஒருவன். கத்தியை நீட்டி அவரை பயமுறுத்தினான் இன்னொருவன். அவர் அவனை சற்று ஏற இறங்க பார்த்துவிட்டு தன் புத்தியை தீட்டினார். அவர் சொன்னார், ஒன்றுமில்லை, நேற்றுதான் என்னை புதைத்தார்கள். உள்ளே ஒரே புழுக்கம், அதனால் நான் வெளியே வந்தேன். கொஞ்சம் காற்று வாங்கி கொண்டிருக்கிறேன். சற்று நேரத்தில் உள்ளே போய்விடுவேன். திருடர்கள் இதை கேட்ட மாத்திரத்தில் பயந்து நடுங்கி எல்லாவற்றையும் விட்டு ஓட்டம் பிடித்தனர். பல உபாய தந்திரங்கள் நிறைந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நற்செய்தி பணியை அறிவிப்பதிலும் ஞானத்தோடு செயல்படுதல் அவசியம். ஏ பி சிம்சன் பல துறைகளிலும் அனுபவமும் பக்குவமும் நிறைந்த ஒரு ஊழியர். அமெரிக்க நாட்டில் போதகராக பணியாற்றியவர். மிக சிறந்த பிரசங்கியார். டி எல் மூடிக்கு மிகவும் பிடித்தமானவர் ஏ பி சிம்சன். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இவாஞ்சலிக்கல் மிஷினரி ஏலியன்ஸ் என்ற அமைப்பை தோற்றுவித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டிற்குள் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மிஷினரிகளை பயிற்றுவித்து பல்வேறு நாடுகளுக்கு அனுப்பினார். அனைத்து நாட்டிற்கும் நற்செய்தி என்ற மாத இதழையும் ஆரம்பித்து இறை சத்தியத்தை எளிமையாக எழுதினார். மிஷினரிகளுக்கான பயிற்சி கல்லூரியையும் ஆரம்பித்தார். எழுபதுக்கும் மேற்பட்ட புத்தகங்களையும் முன்னூறுக்கும் அதிகமான பாடல்களையும் எழுதியுள்ளார் ஏ பி சிம்சன். இவர் மூலம் லட்சக்கணக்கான மக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். அன்பரே, நற்செய்தி பணியில் ஞானமுடன் செயல்பட நம்மை அர்ப்பணிப்போமா? உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று சாலமோன் ஞானி எழுதியுள்ளார். ஆண்டவரே, நீ தந்த ஊழியத்தில் புத்திமானாக நடக்க என்னை உணர்வுள்ளவனாக மாற்றும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.